சற்றுமுன் என்ன நடக்கிறது? புயலை கிளப்பிய Annamalai, அது எப்படி ஓடுவான்? தீயாக பரவும் கேள்வி. armstrong விஷயத்தில் நாளுக்கு நாள் சந்தேகம் அதிகரித்து வருகிறது. ஒரு பக்கம் திமுகவினர் மூன்று பேரை காவல்துறையினர் அழைத்து விசாரணை செய்து கொண்டிருக்க, மறுபக்கம் armstrong கொலையில் சரணடைந்த திருவேங்கடம் என்பவரை இன்று சென்னை காவல்துறை என்கவுண்டர் செய்தது. இதற்கு காவல்துறை பல்வேறு விளக்கத்தை கொடுத்த போதிலும் சந்தேகங்கள் அதிகரிக்க தொடங்கியிருக்கின்றன. இந்த சூழலில்தான் Annamalai சந்தேகம் ஒன்றை எழுப்பியிருக்கிறார். அதில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு armstrong அவர்கள் கொலை வழக்கில் சரணடைந்த திருவேங்கடம் என்பவரை இன்று தமிழக காவல்துறையினர் என்கவுண்டரில் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திருவேங்கடம் தப்பி ஓடும்போது சுட்டுக் கொன்றதாக தெரிவித்துள்ளனர். கொலை செய்ததாக சரணடைந்த ஒருவர் தப்பியோட முயற்சித்தார் என்பது பெருத்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. திரு armstrong அவர்கள் படுகொலையில் திமுகவினர் மூன்று பேர் சம்பந்தப்பட்டிருப்பதனால் ஏதோ ஒரு உண்மையை மறைக்க முயற்சிகள் நடப்பது போல தெரிகிறது. திரு armstrong அவர்கள் கொலை வழக்கு சரியான திசையில் செல்கிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. இந்த திருவேங்கடம் என்பவர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதை காவல்துறை உயரதிகாரிகள் முறையாக விசாரிக்க வேண்டும் என்றும், திரு armstrong அவர்கள் படுகொலை தொடர்பான விசாரணை நியாயமாகவும் துரிதமாகவும் நடக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். armstrong கொலையே மர்மமாக உள்ள நிலையில் தற்போது கொலை செய்த கொலையாளியை போலீஸ் என்கவுண்டர் செய்த விதம் அடுத்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது.
துக்கம் விசாரிக்க போனார்ல திருமாவளவன் armstrong வீட்டுக்கு. அப்ப அந்த அம்மா கிட்ட இவர் என்ன பேசினாரு பாருங்க, கொஞ்சம் அந்த வீடியோ எடுத்து திருப்பி போட்டு பாருங்க. இவர் ஏதோ ஒரு திருட மாதிரியே உட்கார்ந்துருப்பார், ஒரு ஒரு பெரிய தவறை மறைக்கிறவன் மாதிரியே உட்கார்ந்து இருந்திருப்பார். இவர் ஒன்று நார்மலாவே இல்லை. மற்றவங்க எல்லாம் போய் இப்போ இப்போ மாயாவதி வந்தாங்க, இல்லை Annamalai போனாரு, இவங்க எல்லாம் போய் போன நேரங்கள்ல இவங்களுடைய முகபாவனை, இவங்களுடைய நடவடிக்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலா இருந்திருக்கும். மற்ற தலைவர்கள் யாரா இருந்தாலும், ரஞ்சித் போயினா அழுதாரு, எல்லாம் பண்ணாரு, அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். திருமாவளவன் மட்டும் ஒரு பெக்குலியரா ஒரு வித்தியாசமான இதுல நம்ம கவனிக்க முடிஞ்சது. அதை காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு அதுல சந்தேகம் இருக்கு. அவர் தான் செய்தாருங்கிறத ஒண்ணு நான் பக்கத்துல இருந்து பார்க்கல, அது வேற. அவர் ஏன் செய்திருக்க கூடாது, ஏன்னா சித்தாந்த ரீதியா அவர் தான் எதிராக இருக்கு. அதனால அதையெல்லாம் மூடி மறைச்சு திசை திருப்பி விடுறதுக்கு தான் ஆருத்ரா ஏற்கனவே ஒரு பிளான் போட்டிருக்காங்கல்ல. ஆருத்ரா அதுல வந்து ஆற்காடு சுரேஷ். அப்ப ஆற்காடு சுரேஷுக்கும் ஆஹ் இவருக்கும் முன் விரோதம் இருக்கு, armstrong குக்கும். அப்ப அந்த முன் விரோதத்தினால அவர் கொலை செய்யப்பட்டாரு. அதனால தான் செய்யப்பட்டாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவர் கொலை செய்யப்பட்டாரு, அதுக்கு இந்த முன் விரோதம் தான் ஒரு காரணம். அது வந்து எது சம்பந்தமான வழக்கு அப்படின்னா அது வந்து ஆருத்ரா சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்ப ஆருத்ரா பிரச்சனையில இவங்க எல்லாம் வந்து இதுல ஈடுபட்டிருக்காங்க. அப்ப வந்து இந்த திட்டத்தை வகுத்த ஆட்களே, கூலிப்படையை ரெடி பண்ணவங்களே, முதலாவது இதை வந்து எந்த நாள் பண்ணணும், அவ சுரேஷ் இறந்த நாள் இல்லை சுரேஷ் பிறந்த நாள், அப்படி ஒரு நல்ல நாளை அதில் லிங்க் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த கூலிப்படையில ஒரு ஆளாக யாரை முன்னிலைப்படுத்தணும், அது வந்து ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பாலாங்கிறவரை உள்ள கொண்டு வந்துடணும். அப்போ கன்ஃபார்மா இந்த ட்ராக்ல போயிட்டுன்னு சொல்லிடணும். இதை போலீஸுக்காரங்களை வச்சு செய்தியை கொடுக்க வைக்கணும். கரெக்டா எல்லாம் கொடுத்துட்டாங்க. பத்திரிகைகள்லையும் அதே மாதிரி எல்லாம் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, எழுதிட்டாங்க.
ஊடகங்கள்லையும் எல்லாமே திமுகவுடைய கொத்தடிமை ஊடகங்கள், அவங்களும் இதே இதை அப்படியே வாந்தி எடுத்துட்டாங்க. அப்ப நான் இது அவ்வளவு உண்மையும் கூட. அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு நடந்த சம்பவம், ஆற்காடு சுரேஷுடைய மனைவி சந்தோஷப்பட்டது, ஆற்காடு தம்பி அதில் ஈடுபட்டான்னு சொல்றது எல்லாமே உண்மையா தானே இருக்கு, நம்புற மாதிரி தான் எல்லாமே இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சூத்திரதாரி இருந்து மூலகாரணமா இருந்தாலும் வெளியே அவரு இதெல்லாம் வந்து ஒரு பிளே, நல்ல ஒரு பிளே ஏற்படுத்தி ஒரு நல்ல திரைக்கதையை அமைச்சிருக்க கூடாது. இந்த மாதிரி அமைச்சிட்டு உண்மையிலேயே அவருக்கு காரணம் வந்து அவரு armstrong வந்து வெற்றி பெற்றால், armstrong உடைய வளர்ச்சி இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு விட்டு வைத்தால் நிச்சயமாக திருமாவளவனுடைய வளர்ச்சியை அது பாதிக்கும், காலி பண்ணிரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதை ஏன் செய்திருக்க கூடாது அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு உண்டு. நிச்சயமாக இதுதான் நடந்திருக்கும்னு நான் நம்புறேன். அதனால இன்னொரு காரணமும் இருக்கு, armstrong உடைய உடலை எதுக்கு சென்னையில புதைக்க விடலை, சென்னை எல்லைக்குள்ளே புதைக்க விடலையே? அவர் பட்டாலேண்ட்ல தானே புதைக்க போனாங்க. அதை ஏன் திமுக அரசு, இந்த திராவிடிய மாடல் அரசு ஏன் அதை தடுத்து நிப்பாட்டினாங்க? அதுக்கு பிறகு தானே கோர்ட்டு போனாங்க. ஏன் தடுக்கணும்? அதுல என்ன அவசரம் வந்து போச்சு? அவருக்கு இடத்துல அவரை புதைச்சிட்டு போறாங்க. இது ஒரு சின்ன விஷயம் தானே. அப்படி ஒருவேளை வந்து அப்படியே அரசாங்கமோ இல்லைன்னா அதிகாரிகளோ அப்படியே வந்து போய் தடுக்காங்க அப்படின்னா திருமாவளவன் ஓடி போய் நின்று உடனே முதலமைச்சர் என்ன போய் பார்க்க முடிஞ்சவர் அன்னைக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லி வேண்டாம் வேண்டாம், நம்ம தம்பி தான், நம்ம பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், அதனால அவருடைய உடல் அவருக்கு பட்டாளண்ட்ல தானே புதைக்க புதைச்சிட்டு போட்டுன்னு சொல்லலாமே. ஏன்னா பட்டியலின சமுதாயத்துல அவர் ஒரு அடையாளம் ஆகிறார். அதாவது armstrong அவர்கள் வந்து பறையர் சமுதாயத்துல ஒரு எழுச்சிமிக்க தலைவனாக, ஒரு நல்லவனா உருவாக்கி வந்துட்டார். கடந்த காலம் எப்படி இருந்தாலும் நிகழ்காலம் சமீபத்திய காலம்லாம் அவர் ஒரு பெரிய உயர்வான இடத்துக்கு கொண்டு போயிட்டு அவர் ஒரு அடையாளப்படுத்துறார், அடையாளம் ஆகிறார். அது வரக்கூடாது. வந்தா திருமாவளவனுடைய எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை, அதனால அவர் வரக்கூடாதுன்னு தடுத்திருக்காருங்கிறது தான் என்னுடைய பார்வை அதுல. அதனால இதே அதே நம்ம தொகுத்து பார்க்கும்போது armstrong உடைய கொலையில வந்து முக்கியமான குற்றவாளியாக திருமாவளவன் இருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவருடைய வரலாறு அப்படிப்பட்ட வரலாறு தான் கடந்த காலம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.